நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பகத்தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளித்தற்று. விளக்கம்: மனதில் அன்பு இல்லாதவருடைய வாழ்க்கை பாலைவனத்தில் பட்டமரம் தளிர்த்தது போன்றது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மீனவரை சந்தித்து ஆறுதல் கூறிய துணைநிலை ஆளுநர், தேவையான உதவிகளை அரசு செய்யும் என உறுதி. ஒரே ஆம்புலன்ஸில் அளவுக்கு அதிகமான கர்ப்பிணிகளை ஏற்றிச் செல்லும் அவலம், வீடியோ வெளியானதால் சுகாதாரத்துறை விளக்கம். பாரதிதாசனுக்கு கோட்டக்குப்பத்தில் மணிமண்டபம், தமிழக அரசுக்கு பாரதிதாசன் பேரன் நன்றி. இனி விரிவான செய்திகள். இலங்கை கடற்படையின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த காரைக்கால் மீனவரை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அரசின் உதவிகள் அனைத்தும் கிடைக்கும் எனவும் உறுதியளித்தார். மீன்வள மேம்பாட்டு திட்ட பணிகள் தொடக்க விழாவில் கலந்து கொள்ள காரைக்கால் சென்ற துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அண்மையில் இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மீனவர் செந்தமிழை கிளிஞ்சல்மேடு கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று நலம் விசாரித்தார். மேலும் சம்பவ விவரம் குறித்து கேட்டறிந்த துணைநிலை ஆளுநர் அவர் மேல் சிகிச்சைக்கு புதுச்சேரி அரசு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து பட்டினச்சேரி கிராமத்தில் உள்ள மீனவ சமுதாய மக்களோடு கலந்துரையாடினார். மீனவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தர மத்திய அரசும் புதுச்சேரி அரசும் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக கூறினார். பட்டினச்சேரியில் அமையவுள்ள மீன் இறங்கு தள அமைப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு இருப்பதையும் எடுத்து கூறினார். மேலும் ஐஸ் கட்டி தொழிற்சாலை திறக்கப்பட்டு இருப்பதையும் நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து கிராம மக்களோடு ஒன்றாக அமர்ந்து உணவு சாப்பிட்டார். அப்பொழுது துணைநிலை ஆளுநரின் செயலர் மணிகண்டன் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர அப்பாராவ், மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில், துணை இயக்குநர் கோவிந்தசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் அளவுக்கு அதிகமாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுடன் பெண்களை ஒரே ஆம்புலன்ஸில் அழைத்து சென்ற வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் நாள்தோறும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுடன் தாய்மார்கள் பரிசோதனை செய்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பச்சிளம் குழந்தைகளுடன் தாய்மார்கள் மற்றும் நிறைமாத கர்ப்பிணிகள் என பத்திற்கும் மேற்பட்டோர் ஒரே ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அழைத்து சென்று உள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இது குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையில் இசிஜி, எம்ஆர் ஸ்கேன் உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்கள் பழுதடைந்துள்ளதால் பரிசோதனை மேற்கொள்ள அங்கிருந்து அவர்களை தலைமை பொது மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாகவும், மருத்துவ உபகரணங்கள் ஓரிரு நாளில் சரி செய்யப்பட்டு அவர்களுக்கு பரிசோதனை அங்கேயே செய்யப்படும் என தெரிவித்துள்ளனர். பாரதிதாசனுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என தமிழக சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளதற்கு பாரதிதாசனின் பேரன் கோ பாரதி தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையில் பாரதிதாசன் குடியிருந்த இல்லத்தை நினைவு கூடமாக அமைக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை வைத்துள்ளார். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் சுவாமிநாதன் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாரதிதாசனுக்கு புதுச்சேரி விழுப்புரம் எல்லை பகுதியான கோட்டக்குப்பம் பகுதியில் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கப்படும் என பேரவையில் அறிவித்தார். இந்த நிலையில் பாரதிதாசனுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிட்டதற்கு பாரதிதாசனின் பேரனும் பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவருமான கவிஞர் கோ பாரதி தமிழக அரசு மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் விரைவாக மணிமண்டபம் கட்டுவதற்கு தமிழக முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்த அவர், தமிழக அரசாணை தமிழில் இருக்க வேண்டும், அதேபோல அதிகாரிகள் தமிழில் கையெழுத்திட வேண்டும் என அரசு அறிவித்துள்ளது, அது மிகவும் வரவேற்கத்தக்கது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், சென்னை தியாகராய நகர் பகுதியில் பாரதிதாசன் குடியிருந்த இல்லத்தை நினைவு கூடமாக அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த அவர், பாரதிதாசன் பிறந்த நாளான ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று உலக தமிழ்மொழி நாளாக அறிவிக்க வேண்டும் என்றும், சென்னையில் பாரதிதாசன் பெயரில் நூலகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்துள்ளார்.
குறிப்பாக தமிழக அரசு சார்பிலே வெளிவரக்கூடிய ஆணைகள், கடிதங்கள் உள்ளிட்ட அத்தனையிலும் தமிழ் மொழியிலேயே இருக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அதிகாரிகளும் தமிழிலே கையொப்பமிட வேண்டும் என்று நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் பலகால கோரிக்கையான பாவேந்தர் பாரதிதாசனாருக்கு நினைவு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றும் வகையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டுடைய செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு சுவாமிநாதன் அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு தமிழ்நாடு புதுச்சேரி எல்லைப் பகுதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு கடைக்கு கடைசி பகுதியாகவும் புதுச்சேரியுடைய தொடக்க பகுதியாகவும் இருக்கக்கூடிய கோட்டக்குப்பம் என்ற பகுதியிலே அவருக்கு சிலையோடு கூடிய மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இது உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இந்த அறிவிப்பை வெளியிட்டமைக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமகனாருக்கும் இந்த கோரிக்கையை சட்டப்பேரவையில் எழுப்பிய விக்கிரவாண்டி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் திரு அன்னியூர் சிவா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒன்றாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தாளாளரை கைது செய்ய கோரி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுச்சேரி தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பள்ளி தாளாளர் ராமு, பள்ளி முதல்வர் யுவராஜ் ஆகியோரை போக்சோ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்றும், இந்த வழக்கில் புலன் விசாரணையை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போராடிய பெண்கள் அமைப்பினர் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்றும் தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் நிறுவன தலைவர் மங்கையர் செல்வம் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மீனவர் கிராம தலைவர்கள், பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் பொது இயக்க தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர்.
வழக்கை விரைந்து விசாரித்து விசாரணை நடத்தி குற்ற அறிக்கையை உடனடியாக தாக்கல் செய்ய வேண்டும். அதே போல இந்த பாதிக்கப்பட்டோருக்கான இழப்பீடு திட்டத்தின் கீழ் உடனடியாக புதுச்சேரி முதலமைச்சர் அந்த மாணவிக்கு இழப்பீட்டு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். இந்த வழக்கிலே நீதி கேட்டு போராடிய பெண்கள் அமைப்பினர் மீது காவல்துறை பொய்யான வழக்குகளை புனைந்து அவர்கள் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கையும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இந்த கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு தமிழ் மீனவர் விடுதலை வங்கியின் சார்பில் அனைத்து கிராம பஞ்சாயத்தார்கள் முன்னிலையில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த
அன்னை சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை பதிவு செய்வதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் அன்னை சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் மீது பாஜக மோடி அரசாங்கம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எந்தவித முகாதாரமும் இல்லாமல் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக இரு தலைவர்கள் மீது குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை பதிவு செய்ததை கண்டித்து சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எம்எல்ஏ வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ரெஸ்ட்ரோ பாரில் ஏற்பட்ட தகராறில் பவுன்சர் மீது காரை ஏற்றி கொலை செய்ய முயன்றவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி வினோபா நகரை சேர்ந்தவர் வசந்தராமன் தனியார் ரெஸ்ட்ரோ பாரில் பவுன்சராக வேலை செய்து வருகிறார். கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு வசந்தராமன் வேலை முடிந்து தனது பைக்கில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பெருமாள் கோவில் வீதி சந்திப்பில் வந்தபொழுது பின்னால் வந்த கார் ஒன்று அதிவேகமாக வந்து வசந்தராமன் பைக் மீது மோதியது. இதில் கீழே விழுந்து காயமடைந்த வசந்தராமனை காரில் சென்றவர்கள் காரை நிறுத்தி வசந்தராமனை காயமடைந்துள்ளதை பார்த்துள்ளனர். அதற்குள் பொதுமக்கள் திரண்டதால் காரை அங்கேயே விட்டுவிட்டு காரில் இருந்தவர்கள் தப்பி ஓடினர். உடன் வசந்தராமனை பொதுமக்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக பின்னர் ஜிப்மர் மருத்துவமனையிலும் சேர்த்தனர். வசந்தராமன் புகாரின் பேரில் கிழக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் வசந்தராமன் பணியாற்றி வரும் ரெஸ்ட்ரோ பாரில் அன்று இரவு ஐந்து நபர்கள் மது போதையில் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து அவர்களை அங்கிருந்த பவுன்சர்கள் வெளியே அனுப்பியுள்ளனர். இதனால் கோபமடைந்த அவர்கள் பாரில் இருந்து பைக்கில் வெளியே வந்த வசந்தராமனை காரில் பின்தொடர்ந்து வந்து கொலை செய்யும் நோக்கத்தில் பைக் மீது மோதியது தெரிய வந்தது. இதையடுத்து போக்குவரத்து போலீசார் கொலை செய்யும் நோக்கில் விபத்து ஏற்படுத்தியதால் அந்த வழக்கு பெரியகடை போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. மக்களை சந்திக்க மண்ணாடிப்பட்டு தொகுதியில் புது வீட்டில் குடியேறிய புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதியில் போட்டியிட்டு வந்த அமைச்சர் நமச்சிவாயம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவில் இணைந்ததால் தொகுதி மாறி மண்ணாடிப்பட்டு தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிட்டார். இவர் முதல்வர் ரங்கசாமியின் அண்ணன் மகளை திருமணம் செய்தவர் என்பதால் ரங்கசாமிக்கு மருமகனாவார். தேர்தலை ஒட்டி திருக்கனூர் பகுதியில் குடியேறிய அமைச்சர் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு திருக்கனூரில் இருந்து கொடாத்தூர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் குடியேறி மக்கள் பணிகளை மேற்கொண்டு வந்தார். சில மாதங்கள் கழித்து வில்லியனூர் மணவெளியில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பினார். மேலும் அவர் அவ்வப்போது வில்லியனூரில் இருந்து தொகுதிக்கு வந்து சென்று கொண்டிருந்தார். இதனால் தொகுதி மக்கள் அமைச்சரை நேரில் சந்தித்து குறைகளை தெரிவித்து நிவர்த்தி செய்து கொள்ள முடியாத நிலை இருந்ததாக தெரிவித்தனர். இந்த சூழலில் சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு வருகிறது. எனவே தேர்தலை முன்னிட்டு தொகுதி மக்களிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் குடியேறி மக்கள் பணிகளை மேற்கொள்ள அமைச்சர் முடிவு செய்தார். அதற்காக மண்ணாடிப்பட்டு தொகுதி திருக்கனூரில் புதியதாக கட்டப்பட்டுள்ள வீட்டிற்கு தனது குடும்பத்துடன் அமைச்சர் நமச்சிவாயம் குடியேறினார். தேர்தல் வரவுள்ளதால் தொகுதி மக்களை சந்திக்க வீடு மாறியுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம், ராமதாஸ் நகர், சடா நகர், எம்ஜிஆர் வீதி மற்றும் டிடி கார்டன் ஆகிய பகுதிகளில் நாற்பத்தி ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய தார் சாலை மற்றும் வடிகால் வசதி பணிகளை சட்டப்பேரவை தலைவர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ராமதாஸ் நகர், சடா நகரில் விடுபட்ட வீதிகள், எம்ஜிஆர் வீதி, டிடி கார்டன் ஆகிய பகுதிகளில் கழிவுநீர் வடிகால் வசதி மற்றும் சாலை வசதிகள் இல்லாததால் அப்பகுதியில் உள்ள மக்கள் கழிவுநீரை வெளியேற்றுவதற்கு மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இந்த பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் வசதி மற்றும் தார் சாலை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வத்திடம் கோரிக்கை வைத்தனர். சட்டப்பேரவை தலைவர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து நியமன சட்டமன்ற உறுப்பினர் கா வெங்கடேசனின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தி ஐந்து லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் பெற்று தந்து ராமதாஸ் நகர் பகுதியில் அனைத்து வீதிகளுக்கும் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலைகள் அமைக்கும் பணியை தனது சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் தவளக்குப்பம் பகுதியில் உள்ள சடா நகரில் விடுபட்ட வீதிகளுக்கு கழிவு நீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணியை எம்ஜிஆர் வீதி மற்றும் டிடி கார்டன் ஆகிய பகுதிக்கு கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணி ஆகிய பணிகளுக்கு அரசாணை பெற்று தந்தார். இதன்படி இப்பணிகளை துவங்கும் வகையில் பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற தலைவர் ஏம்பலம் செல்வம், நியமன சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலையில் அந்தந்த பகுதிகளில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் சுகுமாரன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், மாவட்ட துணைத் தலைவர் மணி, புத்துப்பட்டான் என்கிற மணி, கோபு, செல்வி, ஆனந்த், பாண்டியன், ராமலிங்கம், சம்பத் உள்ளிட்ட அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், ஏராளமான பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விரைவில் நடவடிக்கை எடுத்து அப்பகுதியில் புதிய தார் சாலை மற்றும் வடிகால் வசதி ஏற்படுத்தி தந்த சட்டப்பேரவைத் தலைவருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். அரியாங்குப்பம் ஸ்ரீதர் நகரில் தார் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூனியன் அரியாங்குப்பம் ஸ்ரீதர் நகரில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் தவணை மூலம் பதினைந்து லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன் மற்றும் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கத்தில் ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை சேர்மன் தனலட்சுமி பாஷிங்கம், ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை இயக்குநர் ராஜலட்சுமி, டாக்டர் நந்தினி, நவீன் தியாகு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். ஆல்பா கல்வி நிறுவனங்களின் சேர்மன் பாஷிங்கம் விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். புதுச்சேரி முதலமைச்சரின் தனி செயலர் அமுதன் தலைமை உரையாற்றினார். ராஜ் யோகா மெடிடேஷன் சென்டர் ஒருங்கிணைப்பாளர் கவிதா சிறப்புரையாற்றினார். முன்னாள் ஆல்பா பள்ளியின் மாணவரும் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் ராஜ், ஆல்பா ஆர்த்தோ கிளினிக்கின் இயக்குநர் நவீன் தியாகு ஆகிய இருவரும் இணைந்து பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு, நீட் தேர்வில் முதலிடம் பெற்று பல்வேறு மருத்துவ பிரிவில் இடம்பெற்ற மாணவ மாணவிகளுக்கும், வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். ஆண்டு விழாவில் ஆல்பா பள்ளி மாணவ மாணவியரின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இறுதியில் ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் தனத்யாகு நன்றியுரையாற்றினார். கானூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயனார் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த கானூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பூர்ண புஷ்பகல அம்பிகை சமேத ஸ்ரீ ஐயனார் ஆலய மகா கும்பாபிஷேகம் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. இதில் மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, தன பூஜை, மகா பூர்ணகுதி, முதல் கால, இரண்டாம் கால, மூன்றாம் கால, நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கடம் புறப்பட்டு கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்கள் மற்றும் மூலவருக்கு கும்பாபிஷேகம் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயனாரின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
ஒரே பக்கம் விசாரிங்க, நாலு.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் பி ஃபோர் you நிறுவனத்தின் புதிய அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி தமிழ் புத்தாண்டு அன்று திறந்து வைத்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த நிறுவனத்தின் சேர்மன் விஜய் அளித்த பேட்டியில், உலக தரத்தில் ஒரு இந்திய செயலியை உருவாக்கி உள்ளோம். இதில் நமக்கு அன்றாடம் தேவையான ஏ டு இசட் சர்வீஸை பெற்றுக்கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டது. இந்த செயலியை டவுன்லோட் செய்வதன் மூலம் நமக்கு welcome போனஸாக முன்னூறு பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படுகிறது. நாம் அனைவரும் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து செயலிகளிலும் வெளிநாடு செயலிகளாக இருப்பதால் ஆண்டு ஒன்றிற்கு எழுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான இந்திய பணம் வெளிநாட்டுக்கு செல்கிறது. நமது இந்திய பணம் இந்தியாவிலேயே சுழற்சி முறையில் இருந்தால் இந்தியாவின் முன்னேற்ற பாதை அதிகரிக்கும். எனவே இந்த செயலியை அனைத்து விதத்திலும் நாம் பயன்படுத்தும் பொழுது அது இந்தியாவின் எதிர்காலத்தை மாற்றி அமைக்க முடியும் என்றார்.
இது மூலிமா ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு லீடிங்கில் இருக்கிற ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் மட்டும் ஒரு இந்தியன் விற்கிற பொருளை ஒரு இந்தியன் விற்க வாங்குற அந்த லாபத்தை எழுநூற்றம்பது பில்லியன் டாலர்ஸ் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க ஒரு பிளாட்ஃபார்மை மட்டும் அவங்க கொடுத்துட்டு. வேர்ல்டுலேயே வந்து இந்தியாவோட மார்க்கெட் வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டில் ஒரு five to ten percent vendors இருக்கிற அந்த பிளாட்ஃபார்மை கிட்டத்தட்ட வந்து நம்மளோட மக்களோட பயன்பாட்டை அது ப- பயன்படுத்துறத அந்த பிளாட்ஃபார்மை வச்சு மட்டுமே எழுநூற்றம்பது பில்லியன் டாலர் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க.
பாகூர் ஆல்பா சிபிஎஸ்இ பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. Bahour commune Bahour Alpha C B S E பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் மாணவியர்கள் இறைவணக்க பாடலை பாடி சிறப்பு விருந்தினர்களையும் பெற்றோர்களையும் வரவேற்றனர். ஆல்பா நிறுவனங்களின் துணை சேர்மன் தனலட்சுமி பாஷிங்கம், ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணைத் தலைவர் ராஜலட்சுமி தனதியாகு, டாக்டர் நந்தினி நவீன் தியாகு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். ஆல்பா கல்வி நிறுவனங்களின் சேர்மன் பாஷிங்கம் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். ஆல்பா ஆர்த்தோ கிளினிக் இயக்குனர் டாக்டர் நவீன் தியாகு, முன்னாள் ஆல்பா கல்லூரியின் மாணவரும் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரியில் பணிபுரியும் டாக்டர் கோகுல், ஆல்பா கல்லூரியின் முன்னாள் மாணவியும் தமிழக அரசு சுகாதாரத்துறையில் விழுப்புரம் மாவட்டத்தில் மருத்துவ அதிகாரியாக பணிபுரியும் டாக்டர் விஜய வினோதினி ஆகியோர் விழாவிற்கு தலைமையேற்று வகுப்பு வாரியாக முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பாராட்டி வாழ்த்தி பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிறைவாக ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் தனதியாகு நன்றி உரையாற்றினார். இவ்விழாவில் மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மீனவரை சந்தித்து ஆறுதல் கூறிய துணைநிலை ஆளுநர் தேவையான உதவிகளை அரசு செய்யும் என உறுதி. ஒரே ஆம்புலன்ஸில் அளவுக்கு அதிகமான கர்ப்பிணிகளை ஏற்றிச் செல்லும் அவலம், வீடியோ வெளியானதால் சுகாதாரத்துறை விளக்கம். பாரதிதாசனுக்கு கோட்டக்குப்பத்தில் மணிமண்டபம், தமிழக அரசுக்கு பாரதிதாசன் பேரன் நன்றி. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.